மாடு வாடி வாசல நின்று விளையாடுது. இதுக்கு வெஞ்சன கிண்ணத்தை பரிசு.
ஏய் ஏய் தங்கராஜு, கை வைக்காத. ஏய் தங்கராஜு, கால் வைக்காத.
ஏய், உங்க அக்கானா வீட்டுல படுக்க போட்டு வரணும். இவெல்லாம் ஒரு ஆளு மசூல் எடுக்குது.
நடுமிதலை குளம் என்ஆர் ஆட்டோ நண்பர்கள் சார்பாக ராதா எவா மனசு வருத்தப்படுற ஒரு விஷயம். ஒருத்தனுக்கு நம்ம எதிரிக்கு வேற அன்பளிப்பு கொடுத்துருக்காங்களே, சொல்லவா வேணாமா?
ஏய்,
ஏ
நான்
டேய் பப்புடு கா பொழந்துரே பொழந்து இந்தடா போய் சொல்லிக்கடா போடா.
நடுமுதலை குளம் என்ஆர் ஆட்டோ நண்பர்கள் அன்பு பாசமிகு அருமை சித்தப்பன் ஆல்ரவுண்ட் மணிகண்டன் அவர்கள் சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
தம்பி முத பத்தி எப்பப்பா?
ஏய் அடி நாதாரி முண்டா, ஏய் எங்க போற?
இல்ல
அவங்கிட்ட போட்டி ஓட்டுறீங்க, நீ வாட்டுக்கு பேக்க தூக்கிட்டு கிளம்புற.
ஏ மொத பசு மோத்தா ஈர்ல வருது போடி முண்டை
தம்பி, நான் என்ன சொல்றேன்னா அதுல பாருங்க அந்த விஷயத்துல ஒரு
ஒரு மயிரி பாக்க பேக்க வைக்கிறியா பெண்ணா?
பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கும் போது ஆம்பளை கை வைக்கிறது ரொம்ப தப்பு.
டேய் கை வைக்காதடா.
முதல்ல பேச்சு பேச்சு வாக்குல கொண்டையில கை வைக்கிறது, மண்டையில கை வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் தவிர்க்கிறது, எகிரி உழைக்கிறது, இதெல்லாம் நம்ம பரம்பரைக்கு ஆகாது தம்பி.
இங்க பாரு, நீ கோபப்படு, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துக்குருவான். அப்புறம் வாடி வாசல நம்ம வச்சுக்கிருவான்.
கிளிப்பிய இவரு.
அவன் என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா?
நான் கண்ணை முடிக்கிறேன்டா.
நீ நல்லா
நான் விளக்கு பிடிச்சு உக்காந்துக்கிறேன்.
ஏய் டீ தம்பி பிலோ, ஒரு பெண்ணிடம் மோத வேண்டும் என்றால் உன் ஆயுசு முடியணும்டா.
ஏ வாய மூடி.
அதோட
அதுக்கு ஒரு பொம்பளை சொல்லட்டேன், நீ ஏன் சொல்ற?
நீ யாரா முதல்ல?
பக்கா ரெவடி முண்டை.
நீ யாரா ரவுடி பையல? வெட்டி புண்ணாக்கு, வெறும் புண்ணாக்கு, வாங்கி குடிக்க விஜயத்தை மாமன போடா, கரு புஞ்ச, புஞ்ச, போடா வெட்டி புஞ்ச, மானகட்ட புஞ்ச.
ஏ நான் யார் தெரியுமா? போடி இழுத்தா புஞ்சா அருமேட்ட முண்டை. ஏ போடி இழுத்தா புஞ்சா உன்னை பார்த்தா முண்டை.
ஒரு காலத்துல அக்கா எப்படி உங்களுக்கு தெரியாதா?
ஆத்தாடி.
சொல்றி சொல்றி சொல்றி, யார நக்க வந்த? யார நக்கல?
ஆ அடடா. ஆ ஐயோ ஏ சான்றா. ஐயோ அக்கா, அப்போ மண்டையில இருந்தது மசுர் இல்லையா?
வாடா ஒரிஜினல் மத்திர என்னைக்கு வச்சுக்க கூடாது, மச்சத்தை புடிங்கிருவாங்க. என்னைக்குமே ஒரிஜினல் மத்திர வைக்க கூடாது, டூப்ளிகேட் மத்திர தான் வச்சுக்கணும்.
ஏய் உன் மண்டை மாதிரி நான் கழட்டிட்டேன்.
பேசுறா மண்ட மச்சத்தையே நீ கலட்டியனா தம்பி.
ஓ ஒரு தென்றல் புயலாகி வருடே, ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, காலதேவனின் கர்ம வேனைகள் மாறி போனதே, காலதேவனின் கர்ம தேவைகள் மாறி போன. அட்ரா அட்ரா ஏய் அட்ரா நீ அடிவாடி அவன அட்ரா அட்ரா உட்கார அட்ரா ஏய் அட்ரா அடி அடிவா அடிவாடி
ஏடி வட்ட பையனா.
ஏ ஓடி தெரியுமா?
ஏண்டா நடு முதல்ல குளத்துல வந்து நடுவுல கைய வைக்கிறியாடா?
வாடி அடி இன்னைக்கு ஓ மசுரை
வாடா வாடா முதல்ல.
வாடா.
வாடி இன்னைக்கு நான் மசுரை கழட்டிட்டு ஓத்தா மக
இது முறைக்கிறான் அடிக்கிறான்.
சே
வாடி
டேய்
வாடி கோத்தா மகள வாடி.
போடு. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது, ஏகச்சன வருத்தி கட்டி கருங்க சில ஒட்டு வேட்டையாட வராரையா கோட்டை அடே அண்ணா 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 ஏ ஐயா அப்பா விடாத விடாத. ஆ
மணி வாயில வச்சு திணி.
செத்த குனி, நீதானே நாடகத்துக்கு சனி. எப்படா எங்க அக்கா மண்ட மசரை புடிச்சிச்சு
ஏய்
தம்பி ஒரு சொல்லு நான் சொல்றேன், ஒத்த வார்த்தை நம்ம பரம்பரை.
சொல்லுங்க.
அவ என்ன என்ன சொல்ற, லூசு முண்டைங்கிற.
டேய்
கிறுக்கு முண்டை.
யார பாத்திரா சொன்ன?
சாம்பாருக்கு தேவை தக்காளி, ஆம்பளை மானத்தை காப்பாத்துற பங்காளி.
பங்காளி நக்குன்னு அவன் முகரைய பாரு.
போடி கண்டாரு ஆடி.
டேய் குழம்புக்கு தேவை உப்பு, என் அண்ணன் தேவை பிடிச்சுக்க நக்குடா.
அடிச்சுக்க.
பேச குளத்துல கிடக்குது கெடுத்து சும்மா. அடே அண்டங்காக்காக்கு மண்டை பெருசு, இவங்க அப்பத்தாவுக்கு
டேய் அடிச்சுக்க.
எங்க அப்பத்தால நீ பாத்தியாக்க?
போயிட கிடக்கா மச்சுக்குள்ள போட்டது உங்க பெரிய மாவட்டம் போட்டாங்க.
அட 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 4 3 7 நீ சத்த என்னைய போட்டு.
அடே உங்க அப்பா, அடே அப்பா,
விடாத.
சித்தப்பா
மச்சிரு மச்சிரு மச்சான் வடை, மச்சிரு மச்சிரு மச்சான் வடை, ஒத்த வடை ஒத்த வடை.
ஒத்தவ ஐயா அதுக்கடுத்து வரி தெரியலையா? சொல்லு என்னத்தையாவது
அண்ணங்காக்காய்க்கு மண்டை வருது, டான்ஸுக்காரிக்கு
ஏதாவது சொல்லி தொலை மூதேவி, போய் தொலை.
வாடி வா. ஐயருக்கிட்ட சுப்பு, என்ன விழுந்துக்கிட்டு தப்பு.
ஒரே தப்பு.
வாடி மொத்தமா
என்ன
வாடா.
தம்பி, இந்த நாத்தம் முடிச்ச ஐக்கிய தப்ப சொல்லாத தப்ப.
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவு வாடி நிற்குமா கொக்கு, என்ன விழுந்துகிட்டு நக்கு.
அடே ரோட்ல நிக்குது கொக்கு, என்ன புடிச்சுக்கிட்டு நக்குடா.
இங்க வாடி வா. பள்ளத்துல கிடக்கு பாம்பு, நீ மண்டி ஓட்டு.
அடே எங்க அப்பா குளத்துல கிடக்குது கெண்ட, குளத்துல கிடக்குது, குளத்துல கிடக்குது கெண்ட, சும்மா.
அடியே இங்க பார், ஆம்பளைக்கு இருக்க குஞ்சு உனக்கு இருக்கா?
அடே கோழி முட்டையை திறந்தா குஞ்சு வருமுடா, அதான் அடிக்கிறான் பார்ப்பாங்க. இல்லை நீ என்ன தடிச்சாலும் வடக்கு.
கோழி போடு முட்டை உன் வாயில வைக்க போறேன்.
தம்பி தம்பி கொட்டையை வைக்கிறேங்கிறாப்பா, கொட்டையை வைக்கிறேன், கொட்டையை வைக்கிறேங்கிறாப்பா.
என்னப்பா வைக்கிறதா?
உனக்கு என்னடா பிரச்சனை?
ஏ எனக்கு நீதாண்டி பிரச்சனை.
உனக்கு என்னடா பிரச்சனை? நான் தாண்டா பிரச்சனை, நீ தாண்டா எனக்கு பிரச்சனை.
வாடியே, உனக்கு எல்லா பேரும் பிரச்சனை ஆண்டி.
நீ யார் முதல்ல?
ஆடி மோதி பாப்பா. ஏண்டி ஓத்தா மகளே, ஓ மசுறு வரிச்சா ஏன் மசுறு வரிச்சா? வாடி ஓத்தா மகளே.
ஆமா, நடு முதலைக்குளம் சேகர் மகன் மொட அஜித். அந்த சிறுவனை காணவில்லை, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு ரூபாய் 1 கோடி ரூபாய் சன்மான்.
ஏ லூசு முண்டை, அந்த சிறுவே அவங்க கூட்டத்துல தான் இருக்கான்.
என்னடா
இது தெரியாம திருடியடி நாசம்.
என்னப்பா சொல்றீங்க?
அவங்க எல்லாம் ஒரு கேங்கடி கிறுக்கு முண்டை.
சரி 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 சரி. வாழ்க்கைங்கிறது ஒரு கம்பி மாதிரி, அந்த கம்பியை விளையாம பாத்துக்கணும் இல்லையா? போட்டி இருக்கலாம், போராம இருக்க கூடாதுடா. ஔவையார் சொல்லியிருக்கார், ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, நாத்தமத்து கூடு கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தைய வையாதே பாப்பா பாப்பா.
என்ன? ஓஹோ, திருவள்ளுவர் சொல்லிருக்காரு, பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்கள் சுகர் வந்து சாவார்.
சாகுடா முண்ட சாகு. இந்த உச்சிர வச்சுக்கிட்டு இருக்க சாகலாமடா.
நான் சாக மாட்டேன்.
பொம்பளை கிட்ட அடி வாங்கின ஆம்பளை முதல்ல உலகத்துல இருக்கலாமாடா?
ஏ ஆம்பளை எழுத்து பேசுற பொம்பளை உசுரோடு இருக்கலாமா?
ஏலே நீ என்ன
ஏண்டி வெண்ண மகளே, கட்டுன புருஷன் இருக்கான சும்மா இருக்கேன் பாத்துக்க. நான் விட மாட்டேன், விட மாட்டேன். ஏன் விட மாட்டேன்? நான் விட்டா அவ புருஷன் என்ன விட்டுருவேன் தெரியும். டே சித்தப்பா, என்ன?
நான் சொல்றேன் கேளு. இதை விட்டு இவன் உயிரே போனாலும் பரவாயில்ல, நீ தைரியமா பேசுறா.
என் உயிர் போனோன்னே நீ அடுத்த பொம்பளை சோழி பார்க்கலாம்னா கொட்டை அறுத்து விட மானக்கட்ட பையல, உன் குஞ்சு எடுபட எடுபடாதுடா.